அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னோட தாத்தாக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறுநாள் வாங்க தாத்தா, உங்களுக்கு இன்னொரு டெஸ்ட்டு இருக்குது, ஆனால் இப்போ நாங்கள் உங்களுக்கு முகத்தில் அங்கங்கே பெனில் மார்க் பண்ணி அனுப்புகிறோம், இந்த மார்க்கை எதுவுமே அழியாதபடி பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி தாத்தாக்கும் என்னோட அம்மாவுக்கும் சொல்லியிருக்காங்க. மறுநாள் டெஸ்ட்டுன்றதுக்காக அம்மாவும் தாத்தாவும் ஊருக்கு வர்றதுக்காக பஸ் ஏறும்போது பஸ்ஸில் நிறைய கூட்ட நெரிசலாக இருந்திருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல்லையும் எப்படியோ தாத்தாவை அம்மா கூட்டிகிட்டு போயிட்டு, தாத்தாக்கு மட்டும்தான் இடம் கிடைச்சிருக்கு, அம்மாவுக்கு உட்கார இடம் கிடைக்கல. தாத்தாவை மட்டும் உட்கார வச்சுட்டு இருக்காங்க. கூட்ட நெரிசல்ல இந்த பெண் மார்க்கெல்லாம் முகத்துல அழிஞ்சிடுச்சோன்னு சொல்லி அப் தாத்தா அம்மா கிட்ட சைகிலே கேட்டிருக்காங்க, பெண் மார்க்கெல்லாம் அழிஞ்சிடுச்சா பாருமா அப்படின்னு சொல்லி கை வச்சு காட்டும் பொழுது கரெக்டாக பஸ்லேயும் பாட்டு வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம்னு பாட்டு வந்ததும் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்கு. நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்லிடுவாங்களோ, தாத்தாக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ட்டு தெரியல. இவர் வேற இந்த பாட்டு வந்ததும் கவனிக்காம மார்க்க அழிஞ்சிடுச்சா அப்படின்ட்டு சொல்லி கேட்டது, இதெல்லாம் வந்து அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்கு. மறுநாள் டெஸ்ட்டுக்கெல்லாமும் போயிட்டு வந்துட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு தாத்தாவால இன்னொருத்தர் உதவி இல்லாம அவருக்கு எந்த வேலையுமே செஞ்சுக்க முடியல. கடைக்கு போறதெல்லாமும் தாத்தா நிறுத்திட்டாங்க. ஏன்னா நடக்க முடியல தாத்தாவால. அப்படியே வீட்லயே தான் இருந்தாரு. ஆயா மட்டுமே கடைக்கு போயிட்டு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாங்க. என்னை மட்டும் ஒரு நாள் அம்மா கூட்டிட்டு போய் தாத்தாவை காட்டினாங்க. அம்மாவும் பெரியம்மாவும் மட்டும்தான் தாத்தாவை பார்த்துக்கிறது, சாப்பாடு கொடுக்கறது, அவரை குளிக்க வைக்கிறது எல்லாமே அம்மாவும் பெரியம்மாவும் தான் பார்த்துக்கிட்டாங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அன்னைக்கு காலையில் தாத்தா பெரியம்மா கிட்ட அம்மா கிட்டேயும் சொல்லியிருக்காங்க, நாளைக்கா புது வருஷம் ரெண்டாயிரம் பிறக்குதுமா, எனக்கு குளிக்க வச்சுட்டு என்னை கொஞ்ச நேரம் வெயிலில் உட்கார வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதும் என்னோட பெரியம்மாவும் அம்மாவும் கண்டிப்பாக செய்கிறோம் நைனா அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு சாயங்காலமும் தாத்தா கிட்ட அம்மா பேசிட்டு தான் வந்திருக்காங்க. நல்லா தான் இருக்காங்க தாத்தா அப்படின்ட்டு சொல்லிட்டு எங்கள் வீட்லேயே தான் இருந்தாங்க. மறுநாள் நியூ இயருன்றதால எங்கள் அம்மா எங்கள் வீட்லேயே கோலம்லாம் போடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தோம். கோலம்லாமும் போட்டு முடிச்சிட்ட பிறகு தாத்தாக்கு மறுபடியும் ஏதோ மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக ஆயா கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு உடனே கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து அம்மா ஒரு பத்து நிமிஷம் தான் எங்கள் வீட்டில் உட்காந்தாங்க. உடனே பார்த்தா ஆள் வருது, தாத்தா இறந்துட்டாருன்னு சொல்லி. எங்க அம்மாக்கு பெரிய இழப்பு, அவங்க அப்பா இறந்தது. நான் முதல் முதல்ல ஒரு இறப்ப பார்க்குறேன்னா, அது அவ்வளோ கிட்டத்துல பார்த்தது என்னுடைய தாத்தாவுடைய இறப்பு மட்டும்தான். எனக்கு எல்லாரையும் பார்த்தும் கூட அழையே வரல. எல்லாரையும் அமைதியா பார்த்துட்டு இருந்தேனே தவிர, எனக்கு என்னுடைய தாத்தா இறந்துட்டாங்க, அதுக்காக அழணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல. அமைதியா இருந்தேன். தாத்தாவுடைய இறப்பு எல்லாமே எடுத்து முடிச்சுட்டாங்க. அதன் பிறகு டெய்லி தாத்தாக்காக சாமி கும்பிட்றதுக்காக பதினாறு நாள் எங்க தாத்தாக்காக சாமி கும்பிட்டுட்டே இருப்பாங்க. நான் ஒரு நாள் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா என்னோட அம்மா அவங்க தாத்தா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ பதினாறாவது நாள் காரியம் அன்னைக்கு நாங்கள் எல்லாம் தாத்தா வீட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தோம். அப்போ எங்கள் வீட்டுக்கு வெளியே கரெக்டாக ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டில் ஒரு பாப்பா நடக்காம இருக்குதானே அப்படின்னு. அது யாரு சொன்னாங்கன்ட்டே தெரியாது. கரெக்டாக வந்து கேட்டாங்க. ஆமாம்ப்பா, எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு. உங்கள் பாப்பாவை நாங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ தாத்தா வீட்டுக்கு போகிறதால டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. இல்லை, நாங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துடுறோம் உங்கள் பாப்பாவோட கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்னு. அப்போ வந்து என்னுடைய கை காலெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு, ஐயோ இந்த பாப்பாவுடைய லைஃபே நீங்கள் நாசம் பண்ணிட்டீங்க, உங்கள் பாப்பாவை நாங்கள் நடக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அப்போது அம்மா சொன்னாங்க, இல்லைப்பா வேண்டாம், ஏன்னா எங்கள் குழந்தைய நாங்கள் இங்கே எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், அதுவும் இல்லாமல் அது ஏமாந்து போனது தான் மிச்சம், இதெல்லாம் வேண்டாம், அதுவும் இல்லாமல் இப்போ இன்னைக்கு எங்கள் அப்பாவுடைய காரியம் இருக்கிறதால நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்றத போல் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆ சரி உங்களோட விருப்பம்தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா திட்டினாரு, ஏன் அதை பார்த்துருந்தா தான் என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கலாம்லன்னு. இது போல் ஏமாந்தது எவ்வளோ இருக்குது, உனக்கு என்ன தெரியும், நீ மிலிட்ரியில் இருக்கும்போது எவ்வளோ ஏமாந்தோன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ட்டு அம்மா சொல்லியிருந்தாங்க. இதன் பிறகெல்லாம் என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.